Everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு கேட்கும்போது ரொம்பவே பாப்புலரான செக்டாரில் ஒன்று Zoho. So அதுலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க. Zoho பார்க்கும்போது நிறைய டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க. ஸோ சென்னை, திருச்சி, மதுரை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பாப்புலரான டெக்னிக்கல் கம்பெனியில் இது ஒன்று. ஸோ இதுலேருந்து ரீசெண்டாக என்ன போஸ்ட்டுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது Technical support Engineer. So இந்த போஸ்ட்டுக்காக தான் இப்போ ரீசன்ட் வேக்கன்ட் ஷேர் பண்ணியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரை எந்த பிஏனாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்கு நம்ம வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கு பிஃபோர் பார்க்கும்போது சில கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த Technical support Engineers தான் இப்போ வேரியஸான வேக்கண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட்டட் இம்ப்ளிமெண்டேஷன், டெமோஸ், ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாய்ஸ் அண்ட் இமெயில் சென்ட் பண்ணணும். அதுக்கு ஆஃப்டர் சில வந்து ப்ராசஸ் இருக்கும். அதாவது அவங்க எந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஷார்ட் லிஸ்ட், அதுக்கடுத்து நெக்ஸ்ட் ஒரு ரவுண்டு இருக்குது, அதுக்கு ஆஃப்டர் தான் வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. பட் எந்த வித எக்ஸாமும் கிடையாது. ஸோ Zohoல ஆல்ரெடி ஒர்க் பண்ணவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. 2லேருந்து 8க்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்பவே ஹையஸ்டான சேலரி தான். சில வந்து இன்ஸ்ட்ரக்ஷனையும் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த Zohoல நம்ம வேலை பார்க்கணுன்னா கொஞ்சம் குரூப் டிஸ்கஸிங், ஸோ இதுக்கெலாம் நீங்கள் ஒர்த்தபுளாக இருக்கணும். அதுக்கு ஆஃப்டர் பார்க்கும்போது வந்து morning and night shift. So எந்த ஷிஃப்ட்டுனாலும் நீங்கள் ரெடியாக இருக்கணும் அப்படின்றத ஷுவராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது June 3. So நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிவிட்டு Zohoல வேறு இடத்துல, அதாவது இப்போ நீங்கள் வேறு ஜாப் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக எலிஜிபிளாக இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸும் கேட்குறாங்க. இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்க லொக்கேஷன் அப்படின்னு பார்க்கும்போது சென்னையில் உள்ள Zohoல தான் இந்த வேக்கன்ஸ் போயிட்டு. ஜாபை நம்ம வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அப்ளைக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ கீழே பார்க்கும்போது அவங்க கொடுத்துருக்கா ஒவ்வொரு கேட்டகரியும் நம்ம வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணால் போதும். அதுக்கு ஆஃப்டர் நம்ம எலிஜிபிளாக இருந்துச்சுன்னா அவங்களே நம்மளை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ எலிஜிபிளாக இருக்கவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஜாபை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.